அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு சந்திரன் உச்சம் பெற்றால். மனோகாரகனான சந்திரன் ஒரு ஜாதகத்தில் உச்சமாக இருக்குன்னா அந்த ஜாதகர் திடமான முடிவு எடுக்கிறதுக்கு சொந்தக்காரராக இருப்பார். மனம் ஒருமைப்பாடு, கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் செய்து முடிக்கக்கூடிய சாதுரியம், புத்தி கூர்மை இயல்பாகவே அந்த ஜாதகரிடம் இருக்கும். அன்பு, கருணை, இரக்கம், சுபாவம், மற்றவர்களை அரவணைத்து போகக்கூடிய தன்மை, இவை எல்லாமே அந்த ஜாதகரிடம் இருக்கும். கோபங்கிறது கொஞ்சம் கூட இவருக்கு வராது. காரணம் என்னென்னா, சந்திரன் உச்சமானா சகிப்புத்தன்மை அதிகமாக்கும், கோபத்தை வளர விடாது. எந்த துறையில் இருந்தாலும் மற்றவர்களை இவர்பால் ஈர்க்கக்கூடிய வசீகரத்தன்மை, அழகான தோற்றம், தேஜஸ் இவையெல்லாம் ஜாதகரிடம் இயல்பாகவே இருக்கும். இவை பொதுவான தகவல்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபாடு உண்டு. நன்றி.